எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ண போகிறேன் இன்னைக்கு உங்களுக்காண்டி. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் நண்பர்களே, டுடே சண்டே. ஸோ எல்லாரும் இன்னைக்கு எங்கெங்கே போகலாம், என்னெல்லாம் சாப்பிடலாம், என்னென்ன பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க? நேரம் எந்திரிக்காமல் செல்லோட பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லை தூங்கிட்டு இருப்பீங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னோட லைவ் போட்டேன், பட் அதிக பேர் யாருமே வந்து கமெண்ட் பண்ணல. அதிக பேர் வரலங்கிறத விட ஒரு ஆள் கூட கமெண்ட் பண்ணலங்கிறது தான் பெரிய வருத்தமே ஒழிஞ்சு அதிக பேர் வரல அப்படிங்கிறது வருத்தம் கிடையாது. ஸோ முன்னாடி எல்லாத்தையும் காமிச்சேன், இருந்தாலும் திரும்பி புதுசாகவும் போடுவோம். நான் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கேன். ஹாய் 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 ஹாய், வணக்கம் வணக்கம். இங்கே வந்து அமைதியாக உட்காந்தாலே போதும் உங்களுக்கு, மனதுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு. அங்கே உட்காந்துருக்கா ஒரு உட்காந்துக்கிட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்கோம் காலையிலேயே. ஒரு நபர் கூட பார்க்கலன்னா நான் எப்படி பேசுறது? ஒரு நபர் கூட பார்க்கலன்னா நான் எப்படிப்பா பேசுறது? சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம், யார் வந்திருக்கீங்க? நீங்கள் காலை வணக்கம். ஸோ காலையிலேயே நல்ல ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிடலாம். இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னா, அந்த இலையை உங்களுக்கு தான் தெரியுமா? இலை உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? யார் யாரெல்லாம் இந்த இலையை பார்த்துருக்கீங்க? இந்த இலை பேர் என்னன்னு தெரியுங்களா? ஓகே, இந்த தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தண்ணி அதிகமாக உள்ள இடத்துல போயிட்டு நம்ம அதை பண்ணலாம். என்ன அப்படின்னா, இந்த இலை மேலே தண்ணி ஊற்றுனா இந்த இலை நனையவும் நனையாது. தண்ணி படுத்துனா வலிக்கிட்டு வலிக்கிட்டு கீழே ஊற்றிடும். ஸோ அதுதான் அதோட அந்த இலையோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ அதை உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த இலை பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. வாங்க இப்போ ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம்.
ஒரே ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்க நபருக்காக நாம் இதை இப்போ பண்ண போகிறோம். வணக்கம், ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. நான் வாட்டர் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம் கொஞ்சம். போனால் ஒரு வாட்டர் கணக்கு இருந்துச்சு. ஐயோ, கிளாஸ் உடச்சி குடிச்சிருவாங்க இவரு. வயல் வயல் நான் குடிக்கிறவங்க தண்ணியை. ஸோ இப்போ உங்களுக்கு இதை செஞ்சு காமிக்க போகிறேன். இதுதான் அந்த இலை. யாராவது வீடியோ எடுத்து நல்லா இருக்கும் போல இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இதை காமிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி வச்சாச்சு. ஐயோ, செல்லு கீழே வந்து போச்சே. ஐயோ, பிரச்சனை இல்லை. முகம் காட்டுங்கள். காட்டுறேன் காட்டுறேன் ப்ரோ, இருங்க ஃபஸ்ட்டு இதை காமிக்கிறேன். கார்த்திக் ராஜன் ஹாய், வணக்கம், வாங்க. ஐயோ ப்ரோ. ஸோ இந்த இலையை பார்த்துட்டீங்களா? அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இலை நனையவே நனையாது. இந்த இலை அப்படிதானே? தண்ணி ஊற்றி விளாடுவோம். எப்படி ஒரு இது மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த இது சொல்லுவாங்க இல்லையா, அதுமாரி தண்ணியில் இது இலை ஓடிட்டே இருக்கும். அதை நாங்கள் பிடிச்சி பிடிச்சி விளாண்டதெல்லாம் ஒரு காலம். ஸோ உங்களுக்காண்டி இதை காமிச்சிட்ருக்குறேன். இருங்க வரேன், கையில் எடுத்து விளாண்டா தண்ணி இலையில ஊற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், ஊற்றியாச்சு தண்ணியை. அவ்வளோதான். நீங்கள் பாருங்க ப்ரோ, இந்த மாதிரிலாம் யார் யாரெல்லாம் விளாண்டுருக்கீங்க சொல்லுங்கள்.
உங்களுடைய சின்ன விளையாட்டு இல்லை தான், காசு கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷங்கள் இருந்துச்சு. அது எப்படின்னா இப்படி தான். பாருங்க, இதே ஒரு வீடியோவாக போடலாம் போல் இருக்கு. முகம் காட்டுகிறேன் ப்ரோ. எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர் உங்களுக்கு? ஹாய், ஃபேஸ் தெரியுதுங்களா? ஃபேஸ் தெரியுதுங்களா? ஸோ இது வந்து ஒரு விளையாட்டுகள், நாங்கள் விளையாட விளையாட்டுகள். ஸோ இதெல்லாம் யாரெல்லாம் இதெல்லாம் விளையாட்டுருக்கீங்கிறது கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் கார்த்தி, சரிங்களா? ஸோ தூக்கி போடலாமா? அதை உங்கள்கிட்ட காமிக்கிட்டு போன ஒரு வாட்டி காமிக்கிற உண்மையிலே மலரும் நினைவுகள் மாதிரி ஒரு ஞாபகம் வந்துட்டுருக்கு. தண்ணி அப்படி பார்த்தீங்கன்னா இது ஜெல்லு மாரி அப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு. பார்த்தீங்களா? தண்ணி படவே படாது. இதெல்லாம் யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, ஊர்லெல்லாம் செஞ்சு பார்த்துருக்கீங்கிறத கமெண்டில் பண்ணுங்க. ஞாபகம் போது நான் பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு. இன்னைக்கு எவ்வளோ காசுகள் இருந்து சம்பாரித்தோம், அந்த ஒரு சந்தோஷங்கிறது வரவே இல்லை. ஸோ அதுதான் அது ரொம்ப நேரம் உங்களுக்கு காமிக்கிறது என்னன்னா, இப்போ நான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறது வந்து பாருங்க, தண்ணி எப்படி போகுது பாருங்க, அப்படியே அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும். கீழே நல்லா இதோட சின்ன இலை நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். அதோட இன்னும் பெரிய இலை பறிச்சுருந்தேன்னு வச்சுங்களேன், இன்னும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஓகே, thank you. இதுக்கு போட்டுடலாம், வீட்டில் செஞ்சு காமிக்கிறேன். சக் அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படியே பால் மாரி அந்த தண்ணி பால் மாரி ஆகி பொருள் இல்லையே, அன்பான மகள் வந்தால் அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகராஜ பெற்ற புது ரோஜ் எலிசபெத் ராணியின் பேத்தி தாயே தாயே மகளென வந்தா. கார்த்தி வந்தாரு, முகம் காட்டுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாப்லையே. என்னங்க பரவாயில்ல, லைவ் ஓட மாட்டேங்குது, யாரும் வர மாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சு? டைம் போடு வீடியோ. என்னதான் ஆச்சு இந்த டீ டைமுக்கு? இனிமேல் ரெகுலராக காலை நைட் லைவ் பேசுகிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு நான் லைவ் போடுறேன். ஓகே, ஸோ அனைவரும் கண்டிப்பாக லைவ்ல வந்து கலந்துக்கணும். ஓகே, நடந்து வந்தது போதும், ரிட்டர்ன் ஆகலாம். பக்கத்து ஊர் வந்தாச்சு. இங்கே இருக்கிறது தான் பக்கத்து ஊர். இது என்னது இவ்வளோ மாடு வயல் வரகால விட்டுறாங்க, நடந்து போயிருக்குது. உப்பு எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துக்கிட்டு. நம்ம இந்த வாழ்க்கை உப்பு நினச்சிட்டு வாங்க மாட்டோம்னு நினைக்கிறேன். பூவில் உடந்து விற்பாங்க, ஏதாவது பழைய இரும்பு தகரம் பாட்டிலு. ஏன்னா இன்னைக்கு காசு கொடுத்து எல்லாத்தையும் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் வேஸ்டான பொருளை வாங்குறதுக்கு தான் யாருமே இல்லை. அன்னைக்கு மறுசுழற்சி இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு மறுசுழற்சின்னு ஒன்றுங்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே டோட்டலாக அப்படியே மாற்ற வந்துட்டாரு. லைட்டு வீட்டு தான் ஏதாவது ஒன்று போட்டு தான் விட்டாங்க. எப்படி தான் இந்த ஊரில் இருக்கிறவங்க போகிறவங்க வராங்க, எந்த வழியை பயன்படுத்துகிறாங்கன்னே தெரியல.
உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அனைவரும் காலையில் குறைஞ்சது நடப்போம். டிஸ்டன்ஸ் அப்படியே போயிட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே கம்மா கரைக்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக வாங்கல். இப்படி காமிச்சாதான் வீடியோ நல்லா கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது இல்லையா? நண்பர்களே வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கேயும் இல்லை, நாங்கள் பாருங்க. ஓகே, ஆக மொத்தம் நீங்கள் யாரும் வரமாட்டீங்க, அப்படிதானே? ம், இப்படி கேமரா வச்சுட்டு போயிட்டே இருக்கிறது செல்ல. ஒரு லைக் கூட வரலையாப்பா. கிராமத்து வாழ்க்கை யாருக்கும் பிடிக்காது போல இருக்கு இல்ல? ம், கிராமத்து வாழ்க்கை யாருக்கும் பிடிக்காது போல இருக்கு. அப்படிதானே? டாபிக் இந்த மாதிரி போடணும். கண்டிப்பாக யாராவது ஒரு ஆள் லைக் பண்ணிக்கலாமே, ஒரு கமெண்ட் பண்ணிக்கலாமே. ஒன்றுமே இல்லையே, அப்போ என்ன அர்த்தம்? யாருமே கிராமத்து வாழ்க்கை விரும்பலைன்னு அர்த்தம். ஆனால் கிராமத்திலிருந்து வர்ற ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், பனை நுங்கு, அரிசி எல்லாம் கிராமத்துலேருந்து விளை வச்சு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ கிராம வாழ்க்கை வேணும், அங்கேருந்து விளையிற தரமான சத்தான பொருட்கள் மட்டும் வேணும், அப்படிதானே? ம், நம்ம அதை உற்பத்தி பண்ணுறது. மாடு இதை மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆடு நல்லா ஆட்டுக்கறி நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு.
மா கடவுளே. ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆச்சு.